பெரியாரை பொல பொலவென பொளந்தெடுத்த SEEMAN, என்னத்தை புடுங்கினார் பெரியார், பெரியாரை அடித்து துவைத்த SEEMAN அப்படின்னு ஏதோ பொழப்பு கெட்ட தம்பி ரொம்ப ஆவேசமா தம்ப்நெயில் வச்சிருக்கிறாரு. சரி, தம்ப்நெயிலேயே தம்பி இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா குலைச்சிருக்கானா, உள்ள பேசியிருக்கிற SEEMAN எந்த அளவுக்கு குலைச்சிருப்பா, அப்போ உள்ள பேசுற SEEMAN எந்த அளவுக்கு குறைச்சிருப்பா அப்படின்னு பார்க்கலான்னு போனா, பா சவுண்டு டெசிமலு அவ்வளோ ஹையில் இருக்குங்க, ஆனால் கண்டென்ட்டு அவ்வளவு ஓல்டாக இருக்குங்க. சோ ராமசாமி அவர்கள் நம்ம பெரியார் ராமசாமியை பற்றி என்னவெல்லாம் எழுதி வச்சாரோ அதிலிருந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் கமா கூட மாத்தாம அதே டோன்ல ஹை பிச்சில் பேசிட்டு இருக்கான். ஹரே SEEMAN, மறு ஒளிபரப்பு கூட பரவாயில்ல, ஆனால் கடந்த 3 வருஷமா ஒரே கண்டென்ட்டை ஒரே மாதிரி டோனு கூட மாத்தாமல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அட நீங்க மட்டும் இல்ல, ஹெச் ராஜாவும் அதே தான் சொல்றாரு, பாண்டேவும் அதே தான் சொல்றாரு.